முகில் வலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பொருளறம் நிகழ்ச்சியில் முகில் வலைக்காட்சி நேயர்களாகிய உங்களை வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். கிரானைட் தொழிற்சாலை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் மதுரை மாவட்டத்தை தவிர அனைத்து மாவட்டத்திலையும் நடந்துட்டு தான் இருக்குது.
இல்லை, அதுதான் இப்போ நாங்கள் கேட்குற ஒரு விஷயமே என்ன அப்படின்னா, ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமை அப்படிங்கிறத வந்து சுப்ரீம் கோர்ட் பெரிய அளவில் பேசுது.
பேசுது.
அப்போது நீங்கள் வந்து ஈரோடுலையும் தாளவாடியிலையும் ஓசூர்லையும் ஒரு மனுஷனுக்கு கொடுத்த உரிமையை மதுரையில் கொடுக்க மாட்டேங்கிறீங்க,
மதுரைக்கு பக்கத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கூட நடக்குதுன்னு நடக்குது.
நடக்குது. அப்போ இங்கே ஏன் செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது ஒன்று. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம அந்த மாதிரி பேசும் பொழுது இல்லை நீங்கள் தொழில் செய்கிறவங்களுக்கு ஆதரவாக தான் நீங்கள் பேசுவீங்க அப்படிங்கிற ஒரு சாயம் பூசப்படுது என் பேரில். ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், அந்த தொழில் முனைபவர்கள் யாராக இருந்தாலும் தவறு செய்திருந்தால் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், அதில் நான் மாற்று கருத்தே கிடையாது.
மாற்று கருத்து
ஆனால் ஒரு பெரிய தொழில் நிறுவனம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தொழில் நிறுவனத்துக்கு 10 ஆண்டுகள் தொடர்ச்சியாக வந்து சிறந்த ஏற்றுமதி நிறுவனம், ஸ்டார் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்குறீங்க.
விருது கொடுக்கணும்,
ஒரு நாள் திடுதப்புன்னு வந்து அந்த ஃபேக்ட்ரியை மூடினீங்கன்னா அந்த ஃபேக்ட்ரியில் ஒரு ஆர்டர் புக் இருக்கும்ல, ஏற்றுமதி பற்றி உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். அப்போ அந்த ஏற்றுமதி பூரா பாதிக்கப்பட்டிருக்கும்.
பாதிக்கப்பட்டு
அப்போது அந்த ஏற்றுமதி ஆர்டர்கள் கொடுத்திருந்த நாடுகள் இந்தியாவை பற்றி என்ன நினைக்கும்?
கண்டிப்பாக குறைஞ்சது.
இந்தியாவினுடைய ரேட்டிங்கும் குறைஞ்சு போகும். சரி, இப்போ அங்கே ஒரு தவறு நடந்துருச்சு, பெரிய தவறு நடந்துருச்சு, அது ஒரு மிகப்பெரிய இது, அது ஒரு பொருளாதார குற்றம் தானே. அப்போது அதுக்கு நீங்கள் பெனால்ட்டி போடலாம், அவங்களுடைய கணக்கை முடக்கலாம், அவங்கள வந்து வேறு எந்த விதத்தில் அவங்கள்ட்டேருந்து அதை ரெக்கவர் பண்ண முடியுமோ அதை ரெக்கவர் பண்ணலாம், எல்லாம் செய்யலாம்.
வழக்கு தொடுக்கலாம், எல்லாமே
சரி, அதுவும் முடியலையா? இப்போ ஒரு பல்கலைக்கழகத்தில் பிரச்சனை வந்துச்சு, பல்கலைக்கழகம் வந்து சரியாக நிர்வகிக்கப்படவில்லை, அங்கே சம்பளம் கொடுக்கப்படவில்லை, மாணவர்களுக்கு சரியான முறையில் நடத்தலைன்னு சொன்ன உடனே அரசாங்கம் என்ன பண்ணுச்சு? ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸர் போட்டுது.
இல்லையா,
ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸர் போட்டு பல்கலைக்கழகத்தை நீங்கள் உங்கள் கையில் எடுத்துக்கிட்டீங்க, நீங்கள் நடத்த ஆரம்பிச்சிங்க.
அரசாங்கமே நடத்துனாங்க.
அதையும் செஞ்சுருக்கலாம். எங்கேயும் இந்த தொழிற்சாலையை ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸர் போட்டு நீங்கள் அதை டேக் ஓவர் பண்ணியிருக்கலாம். அப்போது அந்த 3000 பேர் வேலை இழந்திருக்க மாட்டாங்க. அந்த நிறுவனத்தில் வேலை பார்த்த ஒரு 3000 பேர் வேலை இழந்திருக்க மாட்டாங்க. இன்றைக்கு நான் வந்து ஒரு தொழில் ஆலோசகராக பல இடங்களுக்கு செல்கிறேன். குறிப்பாக வந்து ஹொசூர் பக்கத்தில் வந்து ஒரு கிரானைட் குவாரிக்கு போயிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 150 அடி ஆழத்தில் அவர் வந்து கல் அறுத்துக்கிட்டு இருக்கார். அப்போ அந்த அவரோட பேசுகிறதுக்காக கீழே இறங்கி நானும் போய் அவர் பக்கத்தில் உட்காந்து பேச்சு கொடுத்துட்ருக்கிறேன். அவர் பேசிக்கிட்டே இருக்கும்பொழுது நீங்கள் எந்த ஊர் சார்னாரு. நான் மதுரை அப்படின்னு சொன்னேன். உடனே அவர் திரும்பி பார்த்து, சார் நானும் மதுரை தான் சார் அப்படின்னாரு. அப்படியா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டேன். நான் அந்த நிறுவனத்தில் வேலை பார்த்தேன், இப்படி திடீர்னு போக சொல்லிட்டாங்க, இப்போ அந்த நிறுவனம் திருப்பி எப்போ சார் திறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழுகிற குரலில் அவர் கேட்குறார். அப்போ அந்த வேலை இழந்தவர்களுடைய அந்த ஒரு வலி வந்து எனக்கு அது புரியுது. அந்த மாதிரி ஒரு சூழலில் அரசாங்கம் வந்து இதை அந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டத்தில் தான் பார்க்கணும். இதை வந்து பழிக்கு பழி வாங்குகிறோம் அப்படிங்கிறதுலையோ இதுலேயோ ஒன்றும் இல்லை. நீங்கள் இப்போ பொருளாதார குற்றம் இருந்தால் அதை தீர்க்கிறதுக்கு என்ன வழி, இந்த தொழிலை வந்து பாதிக்காத வழியில் அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கணும்.
அதான் நீங்கள் சொன்ன அந்த பதிலேருந்து தான் நானும் அந்த கேள்வியை கேட்டிருந்தேன் சார். அதாவது இது போன்ற பல விஷயங்களில் அரசு போதிய கவனம் செலுத்தவில்லையோ அப்படிங்கிறது தான் இங்கே நிறைய இங்கே இப்போ மக்களுடைய பார்வை. இப்போ நீங்கள் வந்து அரசு இதில் தலையிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க, அதுதான் உண்மை. அது வந்து அரசு தலையிடாமல் இருந்ததுக்கான காரணங்கள் வந்து புரியலை மக்களுக்கு
இல்லை, அது இப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், சுதந்திரத்திற்கு முன்னால் நம்மளை ஆண்டவர்கள் வந்து அந்நியர்கள். அவங்களுடைய ஆட்சியில் தொழில் வளர்ச்சி அவங்களுக்கு தேவையில்லை, தொழில் வளரக்கூடாதுன்னு அவங்க நினச்சாங்க.
நினைச்சாங்க. ஆமாம்,
அதனால அவங்களுடைய அந்த அப்ரோச் டுவர்ட்ஸ் the entrepreneurs அது வந்து எப்போவுமே வித்தியாசமாக இருந்தது.
entrepreneurs
ஆனால் துரதிருஷ்டவசமாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், after the independence the new rulers inherited the same principles.
same principle.
அதே சட்டத்திட்டங்களை அப்படியே எடுத்துக்கிட்டு தொழில் முனைவோர்கள் அப்படின்னு சொன்னால் எதிரிகள் அப்படிங்கிற ஒரு இதையே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நீங்கள் ஒரு சின்ன ஒரு இதில் வந்து ஆல் india ரேடியோவில் வரக்கூடிய ஒரு விளம்பரத்தை பாருங்கள். விழித்திடுங்கள் நுகர்வோரே விழித்திடுங்கள்.
ஓ
உங்களை வந்து அவர் இப்படியெல்லாம் ஏமாற்றுவார், இடையில வந்து இப்படியெல்லாம் ஏமாற்றுவார், கலரில் வந்து இப்படியெல்லாம் கலர் போடுவார், நீங்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்குது.
ஆ ம்
அப்போது இது என்ன மெசேஜ் கொடுக்குது? தொழில் முனைவோர் பூரா உன்னை ஏமாத்திடுவான், நீ கவனமாக இல்லைன்னா உன்னை காலி பண்ணிடுவாங்கிறது தானே.
தொழில்
நான் என்ன சொல்கிறேன், அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன சொல்லுங்கள், நீங்கள் வாங்கும் பொருள்களில் கவனமாக இருங்க அப்படிங்கிறத மட்டும் சொல்லலாம், அல்லது வந்து தொழில் முனைவோர்களுக்கு வந்து ஆதரவு கொடுங்கன்னு சொல்லலாம். அதை இன்னும் கொஞ்சம் வந்து ப்ராப்பரான முறையில் ரெப்ரசன்ட் பண்ணலாம். அந்த ப்ரெசன்டேஷனே வந்து தப்பாக இருக்குது.
கரெக்ட். ம்
அந்த அந்த இடம் தான் பிரச்சனையாக இருக்குது. அப்போ வந்து தொழில் முனைவோர்களை வந்து ஒரு, ஏன்னா if there is no entrepreneur there is no development அப்படிங்கிறது தான் வந்து ஒரு பொருளாதாரத்தில் உள்ள ஒரு முக்கியமான மந்திரம்.
எவ்வளோ வந்துடும்,
ஆண்டர்பிரனர் இல்லாத ஒரு சூழ்நிலையில் வந்து எந்த ஒரு இடமுமே வளராது. தொழில் முனைவோர்கள் வந்தால் தான் அந்த இடம் பொருளாதாரத்தில் கலாச்சாரத்தில் வளரும்.
அவ்வளோதான்.
அப்போ அந்த ஒரு வளர்ச்சியை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் தொழில் முனைவோர்களை வந்து நீங்கள் ஊக்குவிக்கணும். அப்போ தொழில் முனைவோர்கள் வந்து மக்களுக்கு எதிரானவர்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையை நீங்கள் வளர்த்தா தான் சரியாக வரும்.
ஓ, இப்போ நீங்கள் சொன்ன ஒரு விஷயத்தில் ஒரு துணை கேள்வி உங்களுக்கு கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். அதாவது சமீபத்தில் ஒரு பொதுவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில், india கூட எடுத்துக்கலாம், ஸ்மால் ப்ரொடியூசர்ஸோடைய எண்ணிக்கை வந்து குறைஞ்சிட்டே இருக்குது. அதாவது உற்பத்தி பொருட்கள் வந்து நிறைய வந்து அவங்க வந்து ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்த விட இன்றைக்கி வந்து ஸ்மால் ப்ரொடியூசர்ஸ் வந்து இப்போ உற்பத்தி பண்ணுறது கம்மியாக இருக்குது. ஏன்னா நிறையா வந்து இம்போர்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த நிலை நீடிக்கிறது இந்தியாவுக்கு ஆபத்தான விஷயம் அப்படிங்கிற மாதிரி சில புள்ளி விவரங்கள் சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் நீண்ட காலமாக டான்ஸ்டியா போன்ற சிறு அந்த மாதிரியான ஸ்மால் ப்ரொடியூசர்ஸ் அமைப்போடைய தலைவராக இருந்தனால நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க சார்? இது வந்து உண்மை தானா, இல்லை இப்போ இருக்கிற சூழ்நிலை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, அதாவது இதில் வந்து இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுக்குறாங்க இல்லையா, அதுவே வந்து ஒரு ப்ராப்பரான கம்பேரபிள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், 25 ஆண்டுகளுக்கு முன்னால் ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸோட டெஃபினிஷன் என்ன? 20 லட்ச ரூபா, 40 லட்ச ரூபா, 1 கோடி ரூபா அப்படி தான் இருந்துச்சு.
ஐடென்டி எஸ்எஸ்ஐ அப்படின்னு தான் இருக்கு.
ஆனால் இன்னைக்கு வந்து அதே ஸ்மால் இண்டஸ்ட்ரிங்களுடைய டெஃபினிஷன் வந்து உங்களுக்கு 5 கோடி ரூபாய்க்கு போயிடுச்சு. மீடியம் வந்து அதோட கூடுதலாக போயிடுச்சு.
எம்எஸ்எம்இன்னு அதை மூணாக பிரிக்கிறாங்க.
அப்போ அது வந்து போயிடுச்சு. அப்போது அன்றைக்குள்ள எம்எஸ்எம்இயோடைய ப்ரொடக்ஷனையும் இன்றைக்குள்ள எம்எஸ்எம்இயோடைய ப்ரொடக்ஷனையும் வந்து நீங்கள் கம்பேர் பண்ணுறதே தப்பு. அன்றைக்கு அதனுடைய லிமிட்டேஷன்ஸ் வேறு, இன்றைக்கி அதனுடைய டெஃபினிஷன்ஸ் வேறு. இது ஒன்று. இரண்டாவது, எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு பல்க் ப்ரொடக்ஷன், அதாவது வந்து மாஸ் ப்ரொடக்ஷன் அப்படிங்கிறத வந்து இதுவாயிருச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து அதுதான் வந்து எக்கனாமிக்கல் இது வந்து ஸ்கேல் ஆஃப் ஆப்ரேஷன் வந்து இது பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்தாச்சு.
குளோபலைசேஷனுக்கு அப்புறம் ஆப்ரேஷன்ஸ்
அப்போ அந்த மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் வரும் பொழுது ஸ்மால் இண்டஸ்ட்ரீஸோட ப்ரொடக்ஷன் வந்து குறையுது.
குறையுது.
அப்போ அந்த ஸ்மால் இண்டஸ்ட்ரியை வந்து எப்படி சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்காக தான் வந்து இந்த கிளஸ்டர் அப்படிங்கிற ஒரு இதை கொண்டு வர்றாங்க. இப்போ உண்மையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து கோஆப்ரேட்டிவ் அப்படிங்கிறது தான் பழைய கான்செப்ட்.
கான்செப்ட்
ஆனால் அந்த கோஆப்ரேட்டிவ்ல என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் உள்ள பெரிய கிளஸ்டருக்கும் கோஆப்ரேட்டிவ்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா, கோஆப்ரேட்டிவ்ல வந்து ஒரு இண்டிவிஜுவல் வந்து he loses his identity. அந்த கோஆப்ரேட்டிவ்ல போய் இணைஞ்சிடறான், மெர்ஜ் ஆயிடுறான், அவனுக்குன்னு தனி ஐடென்டிட்டி அங்கே இல்லை. அப்போ அவன் எந்த பொருள் தயார் பண்ணாலும் அது அந்த கோஆப்ரேட்டிவ்ட்ட கொடுத்துடணும். அந்த கோஆப்ரேட்டிவ் தான் வந்து அதை அவங்க பேரில் வச்சு விற்கும்.
விற்கிறாங்க,
கடைசியில் அதில் என்ன லாபம் வருதோ அதை வந்து தன்னுடைய அந்த உறுப்பினர்களுக்கு பிரித்து கொடுக்கும்.
உறுப்பினர் பிரித்து தராங்க
அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அவன் தனி ஐடென்டிட்டி இழந்துடுறான். அதை வந்து நம்ம தனி மனிதர்கள் யாரும் விரும்புறதில்லை. நான் என்னுடைய ஐடென்டிட்டி இழக்க நான் விரும்பலை. அப்போது அதற்கு மாற்று அப்படிங்கிறது கிளஸ்டர். கிளஸ்டரில் வந்து நீங்கள் எல்லாரும் ஒன்று சேருங்க, ஆனால் அதே சமயத்தில் உங்களுடைய ஐடென்டிட்டியை நீங்கள் வச்சுக்கோங்க.
தனித்தனியாக.
நீங்கள் உங்கள் பொருளை உங்கள் பேர்லேயே விற்றுக்கங்க. உங்களால் விற்க முடிஞ்சால் நல்லா எவ்வளோ வேணாலும் விற்றுக்கங்க. விற்க முடியல எங்கள்கிட்ட கொண்டு வந்தாங்க, நாங்கள் விற்று தரோம் அப்படிங்கிறது தான் கிளஸ்டருடைய கான்செப்ட். அதை இப்போ நிறைய கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த கிளஸ்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கேரளாவில் ஓரளவுக்கு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லா நடந்திருக்குது. தமிழகத்தை பொறுத்தவரையிலும் ஒன்ஸ் அகெயின் வந்து கோயம்புத்தூரில் கிளஸ்டர் வந்து நல்லா இதுவாக இருக்குது. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வெட் கிரைண்டர் கிளஸ்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் அது. இப்போ சென்னையில் வந்து ஓவன் சாக்ஸ் அதை வந்து ஒரு மிகப்பெரிய கிளஸ்டர் வந்து நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ,
அந்த மாதிரியான கிளஸ்டர்ஸ் வந்து தென் தமிழகத்தில் மிக அதிக அளவில் வரல.
வரல,
இப்போ தான் வந்து அங்கங்கே பேசியிருக்காங்க, பண்ணியிருக்காங்க, ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதே தவிர இன்னும் வந்து ஒரு வெற்றிகரமான கிளஸ்டர் 5 ஆண்டுகள் வெற்றிகரமாக இயங்கிருச்சுன்னு சொல்லக்கூடிய அளவில் எடுத்துக்காட்டுகள் நம்மகிட்ட இல்லை.
இல்லை.
அதை வந்து நம்ம கொண்டு வரணும். அந்த மாதிரி வந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஸ்மால் ப்ரொடியூசர்ஸ் வந்து பெரிய நிறுவனங்களோட போட்டி போடுறதுக்கு தயாராக வர முடியும்.
அதாவது இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ஸ்மால் ப்ரொடியூசர்ஸ்க்கான ஒரு பெரிய ஒரு ஹேண்ட் ஹோல்டிங் விஷயமா கிளஸ்டர்ஸை பார்க்கலாமா சார்?
நிச்சயமா நிச்சயமா.
பார்க்கலாம்.
அதில் அது ஒரே ஒரு இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை, புரிந்துணர்வு வேணும்.
ஓகே.
அந்த ஒற்றுமையோடு வந்தாங்கன்னா கிளஸ்டர்ஸ் வந்து கண்டிப்பாக அவங்கள வந்து ஒரு அடுத்த தளத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு இதுவாக இருக்கும்.
இது போன்ற கிளஸ்டர் டெவலப்மெண்ட் ஏற்படுறது தென் தமிழகத்தில், அதாவது குறிப்பாக மதுரையிலேருந்து கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் என்ன மாதிரி தொழில் வளர்ச்சி கொடுக்கும்? ரெண்டாவது இங்கே என்ன மாதிரி கிளஸ்டர்ஸ் வரலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்? ஏன்னா உங்களுக்கு தெரியும் இங்கே ரிசோர்ஸஸ் பற்றி.
இப்போ உதாரணமாக தீப்பெட்டி தொழில் எடுத்துக்கிட்டோம்னா, தீப்பெட்டி தொழிலில் வந்து கிளஸ்டர்ஸ் கொண்டு வந்தாங்க. சாத்தூரில், ஸ்ரீவில்லிபுத்தூரில், கோயில்பட்டியில், சிவகாசியில் எல்லாத்துலேயும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 இடங்களில் வந்து அந்த கிளஸ்டர் வந்தது.
கோயில்பட்டி,
அதில் ஒரு 10-12 கிளஸ்டர் நல்லா நடந்துக்கிட்டு இருக்குது. 1-2 சரியாக நடக்கலை. அந்த மாதிரி அவங்க இது பண்ணாங்க. பிரிண்டிங் இண்டஸ்ட்ரியில் வந்து பண்ணாங்க, அதில் வந்து இது பண்ணாங்க.
சிவகாசியில் பண்ணாங்க.
இப்போ டெக்ஸ்டைலில் வந்து செய்கிறதுக்காக மதுரை விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய தொழில் வந்து எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓ ஓ
இப்போ வந்து தூத்துக்குடியில் வந்து ஃபர்னிச்சர் கிளஸ்டர் அது வந்து பெரிய அளவில் வந்திருக்கு.
ஃபர்னிச்சர்ஸ்.
ஆனால் அந்த ஃபர்னிச்சர் கிளஸ்டர் ஆக்சுவலாக வர வேண்டியது வந்து திண்டுக்கல் மாவட்டத்தில் வந்து நமக்கு இங்கே வந்திருக்கணும்,
ஓ ஓ தூத்துக்குடி,
வாடிப்பட்டி பக்கத்தில். ஆனால் அது அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து அது மதுரையை விட்டுட்டு தூத்துக்குடிக்கு போயிடுச்சு.
தூத்துக்குடிக்கு அலாட் பண்ணிட்டாங்க.
இப்போ அந்த மாதிரி பல கிளஸ்டர்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு இன்ஜினியரிங் கிளஸ்டர் வந்து நம்ம மதுரையை அடுத்து வந்துட்டுருக்குது.
ஓ
இப்போ மதுரை மாவட்டத்துக்குள்ளே மேலூர் பக்கத்தில் அந்த மாதிரி ஒரு இன்ஜினியரிங் கிளஸ்டர் வருது.
ஓ
இன்னும் நிறைய கிளஸ்டர்ஸுக்கு வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
வாய்ப்பு கிளஸ்டர்ஸ்.
இப்போ அப்பளம் கிளஸ்டரு, சாம்பிராணி கிளஸ்டரு, அந்த மாதிரி இதெல்லாம் சொல்லியிருக்கிறோம். மதுரையை பொறுத்தவரையில் இன்றைக்கி வந்து ஒரு காலத்தில் டெக்ஸ்டைல் நகரமாக இருந்த மதுரை இன்றைக்கி வந்து ரப்பர் நகரமாக மாறி இருக்குது.
ஓ ம்
இன்றைக்கி மதுரையினுடைய மிகப்பெரிய தொழில் பங்களிப்பு எந்த செக்டார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரப்பர் செக்டார் தான் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய பங்களிப்பு கொடுத்துட்ருக்கு.
ஓ
அதனால் வந்து ஒரு ரப்பர் கிளஸ்டர் அப்படிங்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் கைகூடி வரல, கூடிய விரைவில் வரும் அப்படின்னு நம்ம நம்புகிறேன்.
அதே மாதிரி உணவுப் பொருள் உற்பத்தியிலே மதுரைக்குன்னு ஒரு பாரம்பரியம் ஏற்பட்டிருக்கதா சொல்கிறாங்க.
நிச்சயமாக உணவுப் பொருளில் வந்து இருக்குது.
அதில் எந்த அளவுக்கு
ஆனால் உணவுப் பொருள் வந்து அது ஒரு டைவர்ஸ் ஃபீல்டாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா ஊறுகாய், பேஸ்ட்டு அந்த மாதிரியான தயார் பண்ணுறவங்க தனியாக இருக்கிறாங்க. மிட்டாய் அது வந்து தயார் பண்ணுறவங்க அவங்க தனியாக இருக்கிறாங்க. அரிசி ஆலைகள் இவங்க இது பூரா வந்து அவங்க ஒரு இது தனியாக இருக்கிறாங்க. மசாலா பவுடர்ஸு அந்த மாதிரியான ஐட்டங்கள் தயார் பண்ணுறவங்க இருக்காங்க. இவங்க ஒவ்வொருத்தருடைய தேவைகளும் வேறு மாதிரி இருக்குது. இயந்திர தளவாடங்களுடைய தேவைகள் வந்து வேறு வேறு மாதிரி இருக்குது. அதனால் வந்து எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கக்கூடிய அளவில் வரணும் அப்படின்னு சொன்னால் ஒரு மெகா ஃபுட் பார்க் கொண்டு வந்தால் தான் சரியாக வரும்.
மதுரையை மையப்படுத்தி
ஆமாம், மதுரையை மையப்படுத்தி ஒரு மெகா ஃபுட் பார்க் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் மெகா ஃபுட் பார்க் கொண்டு வரக்கூடிய அளவுக்கு மக்கள் இன்னும் ஒன்று சேர்ந்து வரல.
வரலாம். ஓ
அந்த ஒத்த மனநிலை வரணும், வந்தால் நிச்சயமாக பண்ண முடியும்.
ரொம்ப அழகாக மதுரை மற்றும் தென் மாவட்டங்களுடைய தொழில் வளர்ச்சி பற்றி நிறைய ஆலோசனைகள் நீங்கள் தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே இருந்தீங்க சார். இந்த ஆலோசனைகள்லாம் கண்டிப்பாக நம்ம வந்து அடுத்த கட்டத்துக்கு நடைமுறைக்கு வரும் பொழுது தென் மாவட்டங்களுடைய வளர்ச்சி, குறிப்பாக தொழில் வளர்ச்சியில் நம்ம வந்து கம்மியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நிலை மாறும் அப்படிங்கிறது நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு தகவலாக இருக்குது உங்களோடது. இந்த நிகழ்ச்சிக்கு வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.